மதிப்பெண்கள் தான் படிப்புன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. படிப்புனா புத்தகத்தையும் வகுப்பறையும் தாண்டி நிறைய இருக்கு. நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். சமையல் குறிப்பை படிக்க தெரியாம சமைக்கிறத யோசிச்சு பாருங்க. சுட்டல் கரித்தல் தெரியாம காசு செலவு பண்றதை யோசிச்சு பாருங்க. படிப்பு நமக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு உதவி பண்ணும். மனப்பாடம் பண்றது மட்டும் இல்ல, புதுசா யோசிக்கிறதும் பிரச்சனைகளை தீர்ப்பதும் தான் படிப்பு. வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு பெட்டியில வச்சு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும் படிப்பு. தேர்வு முடிவுகள் வரும்போது அது உங்க மதிப்பையோ தையோ திறமையோ காட்டுறது இல்லைன்னு நினைவு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை தான் உண்மையான தேர்வு, படிப்பு தான் அதுக்கு தேவையான உபகரணங்கள். அதை வச்சு நீங்க நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக்கலாம். அடுத்த தடவை நீங்க படிக்கும்போது தேர்வுக்கு மட்டும் படிக்கலன்னு நினைச்சுக்கோங்க. வாழ்க்கையில பெரிய சாகச பயணத்துக்கு தயாராகுறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. கத்துக்கிட்டே இருங்க, வளர்ந்துகிட்டே இருங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையோட உண்மையான தேர்வு படிப்பு தான்.